Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம நம்ம வீடியோவில் வந்து அதிகமாக நம்ம ஜாதக ரீதியாக கருத்துக்கள், ஜோதிட விஷயங்கள், ஆன்மீக கருத்துக்கள் அப்படி வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கோம். அதனுடைய வரிசையில் நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம என்ன இந்த வீடியோ வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி மாதம் வரும் ஆவணி மாதம் பலன்கள் பன்னெண்டு ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், பொதுவாக பார்க்கலாம். இப்போ பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் பலன் எப்படின்னு பார்ப்போம். ஆவணி மாதம் மேசராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமாக அற்புதம் நிகழ்ந்த மாதமாக அமையப் போகிறது. ஆவணி மாதத்தில் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் அனைத்து குடும்ப விஷயங்களும் துரிதமாக துல்லியமாக குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள் ஆவணி மாதத்தில். ஏன்னா உங்களுக்கு ஆவணி ஆவணி மாதம் வந்து கிரக சூழ்நிலைகள், கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு சரியான டை நேரத்தில் கரெக்டான பொசிஷனில் உங்களுக்கு வேலை செய்ய போகிறார் கிரகங்கள் எல்லாமே. அதனால் உங்களுக்கு வந்து மேசராசிக்காரர்களுக்கு வந்து நினைத்ததை நினைத்த நினைத்ததை நினைத்த நேரத்தில் கை கொடுக்கும், எடுத்து நடத்தும் முடிக்கும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. அது மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் வந்து இதற்கு முன்னாடி செய்த வேலைகள் இல்லை அதற்கு முன்னாடி தொடங்கின வேலைகள் எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. இல்லை புதுசாக செய்யணும்னாலும் இந்த ஆவணி மாதத்தை புதுசாக செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். அது மாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள் நிகழ கல்வியில் சிறந்த ஒரு மாற்றம் நிகழப்போகிறது ஆவணி மாதத்தில். உங்களுக்கு கல்வியில் வந்து ஒரு பெரிய மாற்றம், ஒரு ஒரு எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அதுக்கு அதில் பாஸ் பண்ணி அதுக்கு பாஸ் பண்ணி அதுக்கு ஒரு உண்டான வேலைகளை போஸ்டிங் போடுறது, இல்லை ப ஒரு உயர்ந்த படிப்பு படிப்பதற்காக படிப்பதற்காக வெளியூர் போகிறது, வெளி மாநிலம் போகிறது, அது மாதிரி மாவட்டம் விட்டு மாவட்டம் தாண்டி மாநிலம் விட்டு மாநிலம் தாண்டி இல்லை நாட்டை கூட கடந்து வெளிநாட்டுக்கு அயல்நாடு பயணம் செய்கிறது எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பலத்தை தரும் மேசராசிக்காரர்களுக்கு. அதே போல் குடும்ப வளர்ச்சி, ஜீவன வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி ரொம்ப மேம்பட்டு இருக்கும். கல்வியில் ரொம்ப ரொம்ப அற்புதமான பல பலம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். அதுமாதிரி குடும்பம் ஜீவனா ஜீவனஸ்தானம்னு சொல்கிற சொல்கிற சொல்லும்போது உங்கள் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கணவன் கணவன் மனைவி உள்ள உறவுகள் எல்லாம் பலம் பெறும். அதேமாதிரி சகோதரம் சகோதரர்களை உறவு நட்பு பலம் பெறும். அதுமாதிரி ஆவணி மாதத்தில் உங்களுக்கு கைக்கு மேலே பணம் வந்து சேரும். அதாவது கொடுத்த நீங்கள் இதுக்கு முன்னாடி பெண்டிங்கான பெண்டிங்கான விஷயங்கள் எல்லாமே கொடுத்த இடத்துல கடன் கொடுத்தோம் இன்னும் ஒன்று வந்து சேரல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து சேரும். ஒரு பேங்கில் லோன் போட்டிருந்தோம், இழுக்க விட்டுட்டாங்க, இன்னும் ரெண்டு மாதம் அஞ்சாறு மாதம் அடிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அடிச்சு ஒன்றும் தரல அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். மேசராசிக்காரர்களுக்கு பொருளாதார சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் அகலும். அதில் உள்ள சிக்கல்கள் எல்லாமே தீரும். தீர்ந்து உங்களுக்கு அது ஒரு முன்னேற்றம் வகிக்கும் வகிக்கும். அதேமாதிரி பொருளாதாரம் போட்டு செய்கிற வேலைகள் எல்லாமே உங்களுக்கு பலமாக அமையப்பெற போகிறது. அதனால் இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு மனம் நிம்மதியுடன் நடக்கும் நிகழ்ச்சி அத்தனையும் சிறப்பாக நடக்கும். அதனால் மனம் நிம்மதி, மனசோர்வு மனசோர்வு நீங்கி மனம் நிம்மதி பெறும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது.
அடுத்தது ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன என்ன மாதிரி பலத்தை தருது அப்படின்னு பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபராசியிலே குரு சஞ்சாரம் செய்து ஏழாம் ஏழாம் இடத்தை பார்க்குறார், செவ்வாயோட வீட்டை பார்க்குறாரு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே சுப சொல்ல செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். வீடு, மனை, வாசல், கட்டிடம் சம்மந்தப்பட்டது, சொத்துக்கள், அதாவது அசையா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் புது முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லைன்னா எடுப்பீங்க. இந்த ஆவணி மாதத்தில் வந்து புது முயற்சி எடுக்காதவர்கள் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா ஏற்கனவே எடுத்தவங்க அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. செஞ்சு முடிச்சுட்டு ஒரு வீடே ஒரு கட்டி ஒரு வீடு கட்டியிருக்கோம், ஒரு வீடு கட்டி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணலான்னு இருக்கோம், ஒரு பால் காய்ச்சலான்னு இருக்கோம், புதுசாக குடி போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிகழ்வுகள், பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டோம், ஆவணி மாதத்தில் கல்யாணம் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு சுப நிகழ்ச்சி, அந்த மாதிரி சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே இந்த ஆவணி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. சுப விரயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் சுப விரயங்கள் நடக்கும். ஆவணி மாதத்துல இன்னமும் சுப விரயங்கள் நடக்கும். வீண் விரயங்களில் சுப விரயங்கள் நடக்கும். அதுபோல் குடும்பத்தில் உள்ள மூ மூத்தோருடைய அன்பு உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். தாத்தா பாட்டி, முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி அவங்க சார்ந்த உறவுகள், அப்பா அம்மா சார்ந்த உறவுகள் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய முன்னோர்கள் மூத்தோருடைய உறவுகள் நட்புகள் பலம் பெறும். அவங்க அவங்களுடைய அறிவுரைகள் உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழியை காட்டும். அது மாதிரி அவங்கள நீங்கள் வந்து ரொம்ப மதி மதிப்புடன் நடந்து நடந்து கொள்வீர்கள். அதே போல் உங்களுக்கு அந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியமாக கருதப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே குலதெய்வ குலதெய்வ வழிபாடு, ஏற்கனவே இந்த தெய்வ வழிபாடு ஏதாச்சும் குறை இருந்துச்சு, ஏதாச்சும் செய்யாமல் இருந்தீங்க அப்படின்னு நல்லா செஞ்சு முடிப்பீங்க. இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து குடும்ப வளர்ச்சி, சொல்லப்போனால் குடும்ப ஒற்றுமை வளர்ச்சி உங்களுக்கு கைவோங்கும். சகோதர வழி உறவுல உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா செவ்வாயோட வீட்டை செவ்வாயோட வீட்டை தான் குரு பார்த்துட்டு இருக்காரு. அதனால ரத்த உறவு சம்மந்தப்பட்ட உறவுகள், அதான் சொல்லியிருக்கேன், முன்னோர்களுடைய உறவு, மூதாதையர்கள், அப்பா அம்மா, இல்லை அண்டை வீட்டார்கள் கூட சரிதான். எதுக்கு இது இதுக்கு முன்னாடி உங்களுக்கு விரோத கூட இருந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு நல்ல பலத்தை அவங்களே தருவாங்க. உங்களுக்கு தேடி வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து பண உதவியோ பொருள் உதவியோ எல்லாம் செய்வாங்கன்னு அர்த்தம். அதே போல் உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் நட்பு வட்டாரங்கள் மூலியமாக நல்லது நடக்கும். அப்போ இந்த ஆவணி மாதத்தில் வந்து இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு எது செஞ்சாலும் நல்லா செய்கிறது, எந்த செலவு செஞ்சாலும் நல்ல செலவு பண்ணுறது, குடும்பம் ஒற்றுமை நிகழ்றது, மனம் அமைதி பெறுறது, மனது மனதில் தோன்ற விஷயங்கள் அத்தனையும் நல்ல விதமாக நடந்து நடந்து நட நடக்கிறது. அதே போல் குடும்பத்தில் அனைத்து உறவும் ஒன்றா கூடி ஒரு ஒரு மங்கள நிகழ்ச்சி செய்கிறது, ஒரு குடும்ப விழாக்கள், அதாவது ஒரு குலதெய்வ வழிபாடோ, ஒரு பிள்ளைங்களுக்கு பேர் வைக்கிறோம், ஒரு விசேஷம் பண்ணுறோம் அப்படின்றது குடும்ப ஒற்றுமை நிகழும், மகிழ்ச்சி கூடும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலனை பார்ப்போம். மிதுன ராசிக்காரர்கள் ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல குரு மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் குரு சுபவிரத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிட்டு இருக்கார். அதனால கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல செலவு நடக்கும். ஆவணி மாசத்துல அனைத்து கிரகமும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தரார். குரு, சுக்கிரன், சனி, செவ்வாய் முக்கியமான கிரகம் எல்லாமே பலமாக இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏற்கனவே சொத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சு அது அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். அதில் போல பூர்வீக சார்ந்த விஷயங்கள் பலமாக பலமாக உங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு உங்களுக்கு கைவிட்டு போன பொருட்கள் உங்களுக்கு கை தேடி வரும் அப்படின்னு சொல்ல போனீங்கன்னா, ஏற்கனவே ஒரு சொத்து சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்துச்சு, ஒரு இடம் ஒரு விற்றுட்டோம், ஒரு ஒரு பணத்தை கொடுத்துருந்தோம், பக்கத்திலே அண்ணன் வீட்டு கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு திருப்பி கைவிட வர வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் பூமிச்சு எடுக்கலாம். பூமிச்சு எடுத்தீங்கன்னா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கைவிட்ட போன பொருள் எல்லாமே திருப்பி உங்களுக்கு மீண்டும் கை வந்து சேரும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையப் போகிறது. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் மனம் தளராத செயல்பட்டு செயல்ப செயல்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனைத்து விஷயமுமே வெற்றி தான். மனம் சோர்வு அடையக்கூடாது. ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கன்னா அதில் முழுமையாக செய்து முடிக்கும் வரை நீங்கள் மனம் தளராமல் இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த வேலை சிறப்பாக நடக்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போல் பிள்ளைகள் உங்களுக்கு அற்புதமான உங்கள் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். உங்களுக்கு புத்திரஸ்தானம், அதாவது அஞ்சாம் இடம் என்பது புத்திரஸ்தானம் பல வலு வலுவாக இருக்கிறதால உங்களுக்கு புத்திரஸ்தானம் இல்லாதவர்களுக்கு புத்திரஸ்தானம் பெறும் மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. அதுமாதிரி குடும்ப வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி. தொழிலில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா தனியாக தொழில் செய்கிறவங்க, சிறு குறு தொழில் செய்கிறவங்க, சின்ன ஒரு ஜவுளி கடை ஆரம்பிச்சிருக்கோம், சின்ன ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு ஆரம்பித்தோம், ஒரு டீ கடை வச்சிருக்கோம் வச்சுருக்கோம், ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் அந்த தெருவோர கடையில் சில பேர் வச்சுருப்பாங்க இல்லையா, பிளாட்ஃபார்ம் தள்ளுவண்டி கடை, அது மாதிரிலாம் ஸ்நாக்ஸ் கடை, அது மாதிரிலாம் சில சிறு வியாபாரம் பண்ணுறவங்களை இவங்களுக்கு இந்த மிதுனராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் வந்து குடும்ப வளர்ச்சியோ அல்லது தொழில் வளர்ச்சியோ ரொம்ப அதிகரிக்கும். அதில் வந்து அந்த சிறு கடையை பெருசாக்குறது, அந்த கடையை டெவலப் பண்ணுறது, சின்னதாக வச்சுருந்தோம் கடையை கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு வாடகை கட்டடம் எடுத்து ஒரு கடையை டெவலப் பண்ணலான்னு இருக்கோம், இல்லை ஒரு சொந்த கட்டடத்தில் கூட ஒரு ஒரு சொந்த இடத்துல கூட ஒரு சின்னதாக ஒரு சீட்டு போட்டு அந்த கடையை விரிவுபடுத்தலான்னு இருக்கோம் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு அந்த அந்த நிகழ்ச்சியில் நடக்க நடக்க நடக்கும். அதனால் வந்து தொழில் அபிவிருத்தி ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வருது. அதுமாதிரி தொழில் வளர்ச்சி ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. அதே மாதிரி புதிதாக தொழில் தொடங்கு தொடங்குபவர்களும் இப்போ தான் அங்கே செய்ய போகிறோன்னு இருக்கோம், செய்யலான் இருக்கோம், ஒரு பேங்கில் ஒரு லோன் போடலான் இருக்கோம், ஒரு லோன் போட்டு ஒரு வேலை வேலை செய்யலான் இருக்கோம், ஒரு சின்ன ஒரு கடையோ இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு டிராக்டர் வாங்கலான் இருக்கோம், ஒரு டாக்ஸி அந்த மாதிரி வாங்கி ஓட்டலான் இருக்கோம், ஒரு கார் வாங்கலான் இருக்கோம். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே அசையும் சொத்துல சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு முதுமுயற்சி எடுத்தால் அது நல்லது நடக்கும். அதே போல் பன்னெண்டாம் இடத்துல குரு மறைஞ்சிருந்து மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு சுபத்துவமாக இருக்கிறதால பொருளாதார சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இந்த ஃபைனான்ஸு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேலை செய்வ செய்பவர்கள், இந்த வட்டிக்கு தொழில் நடத்துகிறவங்க, இந்த நகை அடகு கடை வச்சு நடத்துகிறவங்க, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆவணி மாதம் ஒரு மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நல்ல ஒரு அற்புதமான பலத்தை தரப்போகிறது. குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். அதே போல் அரசாங்க சா அரசாங்கம் மூலியமா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி இதே ஒரு விஷயங்கள், இதுக்கு முன்னாடி ஒரு கவர்மெண்ட்ல பணம் எழுதி போட்டு பணம் பணம் வரல, ஒரு பென்ஷன் பணம் வராமல் இருந்துச்சு, இடையில நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதெல்லாம் இப்போ வந்து சேரும். அதுமாரி இந்த ஆவணி மாதம் பொருளாதார பிரச்சனை நீங்கி உங்களுக்கு மனம் ஒத்தார் போல, மனத்துக்கு தகுந்தாற் போல தொழில் வளர்ச்சி ஏற்படும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமையும். அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களுக்கு சனி அஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுக்கு சனியோட தாக்கம் அதிகமாக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் ஏற்கனவே குரு லாபசத்தில் போயிட்டு இருக்கார், செவ்வாயும் பலமாக உட்காந்துருக்கார், சனியும் பலமாக உட்காந்து, சனி வந்து அஷ்டம சனியாக இருந்தாலும் பெருசாக தாக்கத்தை உங்களுக்கு உங்களுக்கு உண்டு பண்ணலை. ராகு கேது நல்ல இடத்துல இருக்கார் உங்களுக்கு. அதனால கடகராசிக்காரர்களுக்கு தாக்கம் அடுத் அடுத்து அடுத்தவங்க பார்வையில் உங்களுக்கு தாக்கம்னு சொன்னாலும் உங்களுக்கு உண்மையிலே அந்த தாக்கம் கிடையாது. சரிங்களா? உங்கள் மனம் எந்த அளவுக்கு நீங்கள் யோசிச்சு ஒரு விஷயத்தை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். சரிங்களா? அப்போ ஏதோ ஒரு குருட்டு ஒரு நான் மட்டுக்கும் போனோம், அவங்க எல்லா பேச்சும் கேட்டு போனோம் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல நண்பர்களையோ இல்லை நல்ல ஒரு வழிகாட்டியோ இல்லை நல்ல உங்களுக்கு ஒரு குரு ஒரு ஒரு ஆசான் அவங்கள பேச்சை கேட்டு நீங்கள் நடந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக நடப்பது நடப்பு எல்லாமே நல்லதே நடக்கும். சரிங்களா? அதனால் கடகராசிக்காரர்கள் வந்து ஆழ்ந்து சிந்தித்து செயல்படக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் சிறப்பாக நடக்கும். நீங்கள் பாட்டுக்கும் வேற மாதிரி போனீங்கன்னு சொன்னால் அது சிறப்பாக இருக்காது. சரிங்களா? அதனால் கடகராசிக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்கும் இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல ஒரு மாதமாகும். அதன் மேலே ஒரு புதுசாக ஒரு இடத்துல அடியெடுத்து வைக்க போகிறோம், ஒரு வீடு மாறலான் இருக்கோம், ஒரு வாடகை வீட்டுக்கு போகலான் இருக்கோம், எங்களுக்கு வேலை போஸ்டிங் வெளியூரில் போட்டாங்க, அங்கே ஒரு வீடு எடுக்கலான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எடுக்கலாம். இல்லை சொந்த இடமே கூட நீங்கள் வாங்கலாம், அது பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் சாதகமான சூழ்நிலை தரார். கண்டிப்பாக நீங்கள் வெளியே வெளியூருக்கு எங்கே போ வேலை செஞ்சு பார்த்தாலும் இல்லை ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் பத்து வருஷமாக ஆகுதுங்க, இந்த ஊருக்கு வந்து பத்து வருஷமாக ஆகுது, என்ன ஒரு இடம் கூட நான் வாங்கலை, கவர்மெண்ட்டில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி உள்ளவங்களை எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஒரு இடம் அமையக்கூடிய அமைப்பு, இல்லை இடம் அமைந்தவங்களுக்கு ஒரு வீடு கட்ட அமைப்பு, ஒரு சின்னதாக ஒரு லோன் போட்டு ஒரு வீடு கட்டலாங்கிற ஒரு அமைப்பு, அது எல்லாமே உங்களுக்கு வரும். இந்த ஆவணி மாதம் நடக்கும். அதே போல் பணம் சார்ந்த நி நிகழ்வுகள் உங்களுக்கு பூர்த்தியாகும். குடும்ப நிகழ்ச்சிகள் உங்களுக்கு நல்ல ஒரு சூழ்நிலை தரும். அதுமாரி குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒற்றுமையுடன் இருப்பார் இருப்பார்கள். அது மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கள், பிள்ளைகள், மூத்தோர்கள், மாமன் மச்சான் அந்த மாதிரி சொல்கிறவங்க உங்களுக்கு எல்லாமே உங்களுடைய தன்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்களை நோக்கி வரும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது. அதே போல் கல்வியில் தடைப்பட்டவர்கள், இதற்கு முன்னாடி கல்வியில் தடைப்பட்டு போச்சு, ஒரு மா ஒரு பாடம் ரெண்டு பாடம் விட்டுட்டேன், இடைநிலை ஆடிடுச்சு, வீட்டில் நின்று வீட்டில் இருக்கேன், சிறப்பு தேர்வு எழுதலான் இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் நல்ல ஒரு மாதமாக அமைப்பு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதே போல் ப்ரமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்க, ஏற்கனவே அங்கே இந்த ஒரு வேலையில் இருந்தவங்க, ப்ரொமோஷன் வெயிட் பண்ணுறவங்க, இல்லை ப்ரொமோஷன் எக்ஸாம் எழுதிருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆவணி மாதம் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும். இல்லை எக்ஸாம் எழுதுனால அதில் பாஸ் பண்ணுவீங்க. அதுமாரி பிள்ளைகள் உயர்கல்விக்கு தகுந்தாற் போல் உயர்கல்விக்கு தகுந்த அடியெடுத்து வைக்கும் மாதமாக அமையப்போகிறது. அதே போல் பெரியதாக ஒரு நிறுவனம் தொழில் தொடங்க தொடங்குபவர்களுக்கு இந்த மாதம் நல்லா நல்லா இருக்கும். இந்த ஆவணி மாதத்தில் வந்து கணவன் மனைவி உறவு ஒற்றுமையாக ஒற்றுமை ஒற்றுமையுடன் இருக்கும். பிள்ளைகள் பேர்கள் நல்லா உங்களுக்கு பலத்தை தருவார்கள். அதே போல் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை காட்டுவார்கள். அதை நீங்கள் நோக்கி பயணிச்சிங்கன்னா உங்களுக்கு எது செஞ்சாலும் நல்லது நடக்கும். நீங்களா சுய முடிவு எடுக்காமல் நாலு பேரோட ஆலோசனை கேட்டு, அதுவும் நல்ல ஒரு ஆலோசனை கேட்டு நடந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அஷ்டம சனியோட தாக்கமும் இருக்காது. உங்களுக்கு மற்ற கிரகத்தோட தன்மையும் உங்களுக்கு பலமாக பக்கம் பலமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா நவக்கிரகங்கள் அத்தனை உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை தரதால இந்த ஆவணி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு அத்தனையும் சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமையும் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை.